வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் என்ன வீடியோனா, ராகி சேமியா இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு கிச்சடி மாதிரி தான், இனிப்பு கிச்சடி மாதிரி பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு அரை முடி தேங்காய், உப்பு கலந்த தண்ணி. இந்த தண்ணியை வந்து இதில் தெளிச்சுக்குவோம். தண்ணியில் விட்டும் சில பேர் வேக வைப்பாங்க. நான் இட்லி பானையில் வேக வைக்க போகிறேன். ஏன்னா அப்புறம் உப்பு போடுறது இல்லையா, அது இல்லை, அதனால் இப்பயே நம்ம இப்படி போட்டு அது கடையிலே ரொம்ப நல்லா நைஸாக முறுக்கியே கொடுத்துட்டாங்க அப்படி இருக்குது, தூளாக இருக்குது. இதுதான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதை வேக வைப்போம். கேஸ் ஆன் பண்ணி இட்லி பானை வச்சிட்டோம். இப்போ துணி போடுவோம். இட்லி துணி போட்டு இப்போ நம்ம தெளித்து வச்சோம் இல்லையா, பெசரி வச்சோம்ல தண்ணியிலே, உப்பு கலந்த தண்ணியில் அந்த ராகி சேமியாவை இப்படி கோழி வர இப்படி பரப்பி விட்டுக்குங்க. புட்டு கேட்க சில பிள்ளைங்க ஆசைப்படுவாங்க. புட்டு கேட்க ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செமையாக இருக்கும். இப்போ இது வேகட்டும். இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ வேக வச்ச சேமியா ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக பொழு பொழுன்னு வந்திருக்கு. இப்போ தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம கிளறுவோம். பாருங்கள், நம்ம சேமியா எப்படி பொழு பொழுன்னு அப்படியே ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும், இந்த சூட்டோடையே நம்ம ஜீனியை ஆட் பண்ணிக்கணும். சுடுது கொஞ்சம். சூட்டோடையே போட்டிங்கன்னா தான் ஜீனி கரையும். பொழு பொழுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியில் போட்டோம்னா அப்படி இருக்காது பொழு பொழுன்னு. அதனால தான் நம்ம இட்லி பானையில் வைக்கிறது. கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ தேங்காய் தேங்காயை போட்டுக்கிட்டு கிளறிக்கிட்டு அப்படியே நம்ம பரிமாற வேண்டியதான். கையை சுத்தமாக கழுவிட்டு கலந்துக்கிட்டு அப்புறம் கரண்டியில் போட்டு பரிமாறுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இதே மாதிரி சேமியா வாங்கி நீங்களும் பிள்ளைங்க ராகி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி ஸ்பூன் போட்டு பொழு பொழுன்னு கொடுத்தீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான இந்த சேமியா கிச்சடியை செஞ்சு கொடுங்க. இனிப்பு சேமியா கிச்சடி. நன்றிங்க.